டேய் பிளாக் டி ஷர்ட், என்ன மேல போகுதுல ஒரு ஃபிளைட்? ஆமா, அத கொஞ்சம் வேகமா போக சொல்லு. ஏன் நான் அடிக்கிற அடியில இந்த பால் நேரா போய் அந்த ஃபிளைட்ல பட்டு ஃபிளைட் ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா? டேய் பிளாக் டி ஷர்ட், என்ன பார்த்து சிரிக்கிறல, இப்ப பாரு இந்த பால் நேரா உங்க வீட்டுக்குள்ளதான் போகும். நான் மட்டுமா சிரிச்சேன்? எல்லாரும் தானே சிரிச்சாங்க. எல்லாரும் சிரிச்சாங்க, ஆனா நீ தானே முதல்ல சிரிச்ச. உன் வீடு ஷீட்டு வீடு தானே, இந்த பால் அந்த ஷீட்டை ஓட்ட போட்டுக்கிட்டு உள்ள உட்கார்ந்துட்டு இருக்கோம். உன் அப்பா தலையில போய் விழ போது பாரு. டேய் டேய் வேணாம்டா வேணாம்டா ப்ளீஸ் டா வேணாம்டா. ஐயோ ஐயோ
ஐயோ, யாரோ தலையில அடிச்சிட்டாங்க, ஓடுடா ஓடுடா.
டேய் டேய் நில்லுங்கடா, ஓடாதீங்கடா, அது என் வீடு தான்டா. டேய் டேய், எங்க அப்பா தலையில அடிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா தலையிலேயே அடிச்சிட்டான்.
வேற யாராச்சும் வீட்டுல அடிச்சிருந்தா நான் என் வீட்டுல போய் ஒளிஞ்சிருப்பேன். என் வீட்டுல அடிச்சா நான் எங்க போய் ஒளிறது? பரவாயில்ல, எங்கேயாச்சும் போய் ஒளிஞ்சிக்கலாம். ஐயோ, இன்னைக்கு நான் செத்தேன்.
எவன்டா என்ன அடிச்சது? டேய் கிட்லு, நீதானே? நான் இல்லம்மா, அந்த பால் அங்கிருந்து வந்துச்சு. இந்த பால் ஒன்று தானே, அங்கிருந்து எப்படா வரும்?
அது அது
நான் விளையாடிட்டு இருக்கும்போது பால் அந்த வீட்டுல போய் விழுந்துருச்சு. அந்த வீட்டு ஆண்டி கிட்ட பாலை தூக்கி போட சொன்னேன், அவங்க தூக்கி போட்டாங்களா,
அது நேரா வந்து உங்க மேல விழுந்துருச்சு.
ஒழுங்கு மரியாதையா உள்ள வந்துரு, இல்ல காலை உடைச்சிருவேன். பேங்க்ல வேற இஎம்ஐ கட்டணுமே, இன்னைக்குள்ள கட்டலன்னா ஃபைன் போட்டுருவாங்களே. டைம் என்ன ஆச்சு? என்ன அதுக்குள்ள 12 ஆயிடுச்சு. இன்னும் அரை மணி நேரத்துல பணத்தை கட்டலன்னா ஃபைன் போட்டுருவாங்களே. இப்பவே கிளம்புனாதான் கரெக்டா இருக்கும். கிட்லு, கிட்லு, அடுப்புல பால் வச்சிருக்கேன், பொங்கி வராம பாத்துக்கோ.
நீ எங்கம்மா போற?
நான் அவசரமா பேங்க் போறேன். இன்னும் அரை மணி நேரத்துல இஎம்ஐ கட்டலன்னா ஃபைன் போட்டுருவாங்க. நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரிம்மா.
நான் வந்து பாக்கும்போது அடுப்புல பால் பொங்கி இருந்துச்சு. உன் உடம்புல கண் இருக்கும், மூக்கு இருக்கும், வாய் இருக்கும், காது இருக்கும், தலை இருக்கும், முடி இருக்கும், உடம்பு இருக்கும், ரத்தம் இருக்கும், சதை இருக்கும். ஆனா உயிர் இருக்காது.
பார்த்து நடந்துக்கோ.
சரி. இது எப்ப பொங்குறது? நான் எப்ப ஆஃப் பண்றது? அம்மா வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். அம்மா வர்றதுக்குள்ள நம்ம போய் கேம் விளையாடிட்டு வந்துடலாம். பால் பொங்கிடுச்சு.
கிட்லு
சுடு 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 சுடு. டேய் உனக்கே சுடுடா.
கிட்லு,
டேய் என்ன ஏன்டா சுடுற? அவனே சுடுறா. சுடு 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 சுடு.
டேய் இவனும் வாழ மாட்டான், என்னையும் வாழ விட மாட்டான். டேய் கிட்லு, அடுப்புல பால் வச்சியா?
என்ன சொல்லு? ஆமா.
பொங்கிருச்சு.
சரி என்ன இதுக்கு? என்ன?
உன் மூளை என்ன முட்டிக்கில ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கா? நீ பண்ற காரியத்தினால நீயும் அடி வாங்குவ, நானும் அடி வாங்கணும்.
சாரிடா.
இப்போ சாரி சொல்லி என்ன பிரயோஜனம்? பால் பொங்கி ஸ்டவ் எல்லாம் கரை. முதல்ல அந்த பாலை தூக்கி எங்கேயாச்சும் மற. நான் போய் வேற பாலை வாங்கிட்டு வரேன்.
சரி.
தினைக்கும் ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி வச்சிடறான். இது மட்டும் அம்மாக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான்.
இது வேற. ஐயா, நைட்டு 2 மணிக்கு சோறு சாப்பிடுற நாய் இந்த நேரத்துல யோகா பண்ணிட்டு இருக்கு.
எல்லாம் நல்லதுக்கு தான். இனிமே நான் இதையே கண்டினியூ பண்றேன்.
ஏதோ நல்லது பண்ணா நல்லதுதான். சரி இரு, நான் உனக்காக பால்ல மஞ்சத்தூள் போட்டு எடுத்துட்டு வரேன். அதை குடிச்சா உடம்புக்கு நல்லது.
சரி. என்ன
பாத்திரத்தை கையில வச்சுக்கிட்டு என்னடா பண்ணிட்டு இருக்க? அது அது நான் பாத்திரம் விளக்க போறேன். யாரு நீ பாத்திரத்தை கழுவ போற? அதை நான் நம்பணும் இல்ல? இந்த குடும்பத்துக்காக நீங்க நைட்டும் பகலும் பார்க்காம எவ்வளவு உழைக்கிறீங்க. இது கூட பண்ணலன்னா உங்களுக்கு மகனா இருக்கிறது ஒரு பிரயோஜனமே இல்ல. ஏய், என்னைக்கும் இல்லாத பாசம் இன்னைக்கு மட்டும் எங்க இருந்து வந்துச்சா? நவரு இங்க இருந்து பால்ல மஞ்சத்தூள் போட்டு அவனுக்கு. இங்க இருந்த பால் எங்க போச்சு?
அம்மா அது வந்து
பொங்கி வராம பாத்துக்கோ சொன்னல.
அம்மா அது வந்து
மா, சரோஜா ஆண்டி வாங்கிட்டு போயிட்டாங்க.
என்ன?
நான் கொடுக்க மாட்டேன், எங்களுக்கு வேணும்னு எவ்வளவோ சொன்னேன். அதுக்கு அவங்க எங்க வீட்டுல பூஜை இருக்கு, நீங்க கொடுக்கலன்னா உங்க வீட்டுல நல்லதே நடக்காதுன்னு சொன்னாங்க. அதனால கொடுத்துட்டேன்.
ஐயோ, இந்த சரோஜா இருக்கா பாரு. சரி விடு, இந்த காசு கடைக்கு போய் பால் பாக்கெட் வாங்கிட்டு வா. டுன்டுனக்கா, வீட்டுல பால் காலி ஆயிடுச்சு, கொஞ்சம் பால் கொடுங்கக்கா. ஏண்டி சரோஜா, என்ன விளையாடுறியா? எத்தனை தடவை வந்து பால் வாங்கிட்டு வாங்கிட்டு போவ? எத்தனை தடவையா? நான் இப்பதான் முதல் தடவை வந்து கேக்குறேன். ஏண்டி இப்படி பச்சையா போய் சொல்ற? நான் ஊர்ல இருந்து இப்பதான் வரேன். உங்களுக்கு என்ன பைத்தியம் ஏதாச்சும் புடிச்சுக்கிச்சா? என்னது பைத்தியமா? எவ்வளவு தைரியம் இருந்தா என்ன பார்த்து பைத்தியம்னு சொல்லுவ? இரு, உன்னை என்ன பண்றேன்னு பாரு. ஒண்ணு சரோஜா. என்னக்கா? நீ வீட்டுக்கு போ, நான் பாலை கொடுத்து அனுப்புறேன்.
சரி.
இதெல்லாம் ஓ வேலை தானா?
அம்மா இல்லம்மா.
நம்ம என்ன புது வீட்டுக்கா வந்திருக்கோம்? பாலை பொங்க விட்டுருக்க.
அம்மா இல்லம்மா.
நீ பாலை பொங்க விட்டு என் கோபத்தையும் பொங்க வச்சுட்ட.